அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளின் உவமைக் கதைகள். முதுகு வளைந்த கூனன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு முதுகு மட்டும் கோணலாக இருக்கவில்லை. அவனது எண்ணங்கள், சிந்தனை யாவுமே இயற்கைக்கு மாறுபட்டு கோணலாக இருந்தது. அதனால் அவனை ஊரார் அறிவு கொழுந்து என்று கேலியாக அழைத்தனர். அந்த பெயர் அவனுக்கு பொருத்தமாக அமைந்திருந்தது. அதனால் சொந்த பெயர் மறைந்து அந்த பெயரே அவனுக்கு நிலைத்துவிட்டது. ஒரு நாள் அறிவு கொழுந்து கோவில் ஒன்றில் நடைபெற்ற சொற்பொழிவை கேட்கப் போயிருந்தான். சொற்பொழிவாளர், அந்த காலத்தில் நாடு செழிப்பாக இருந்தது, மக்கள் நல்லவர்களாக இருந்தார்கள், தேனும் பாலும் தெருவில் ஓடியது என்று பேசினார். கூட்டம் முடிந்து அறிவு கொழுந்து வீடு திரும்பினான். தூக்கத்தில் அவன் மூளை குழம்பி போகும் வரை சிந்தித்தான். மக்கள் நல்லவராக இருந்தால் தேனும் பாலும் தெருவில் ஓடும் என்றாரே அந்த பேச்சாளர். இப்பொழுது தெருவில் சாக்கடைதான் ஓடுகிறது. சாக்கடையில் தேனும் பாலும் ஓடினால் மக்கள் நல்லவர்களாகிவிடுவார்கள், நாடு செழிக்கும். இப்படி தலைகீழாக சிந்தித்தான் அறிவு கொழுந்து. மறுநாள் காலை அறிவு கொழுந்து வீட்டு வாசற்படி அருகே நின்றிருந்தான். எதிரே தெரு ஓரமாக பால்காரர் பால் கறந்து கொண்டிருந்தார். கன்றுக்குட்டி மின் கம்பத்தில் கட்டப்பட்டிருந்தது. அறிவு கொழுந்து சாக்கடையை பார்த்தான். அழுக்குகள் நிறைந்து கருமையான நீர் ஓடிக்கொண்டிருந்தது. நாற்றம் வேறு மூக்கை துளைத்தது. சாக்கடை இப்படி இருப்பதை பற்றி யாரும் கவலைப்படுகிறார்களா? இது இப்படி இருப்பதால் தான் மக்கள் மோசமாக இருக்கிறார்கள். சாக்கடையை முதலில் தூய்மைப்படுத்த வேண்டும். அதை தூய்மை செய்ய என்ன செய்வது? ஓ, அந்த சொற்பொழிவாளர் தான் சொன்னாரே. பால்காரன் பால் கறந்த சொம்பை அறிவு கொழுந்திடம் நீட்டினான். சொம்பில் பால் நிறைந்து நுரை கட்டியிருந்தது. அறிவு கொழுந்து பால் சொம்பை வாங்கினான். பத்திரம் பா, கீழே ஊற்றி விடாதே என்றார் பால்காரர். அவர் திரும்புவதற்குள் கொடகடவென்று சத்தம் கேட்டது. பால்காரர் அறிவு கொழுந்தை திரும்பி பார்த்தார். அவன் வாயெல்லாம் பல்லாக சொம்பில் இருந்த பாலை சாக்கடையில் ஊற்றி கொண்டிருந்தான். டேய் டேய் என்று கத்திக்கொண்டே ஓடி வந்த பால்காரர் அறிவு கொழுந்தை தடுத்தார். சத்தம் கேட்டு உள்ளே இருந்து சிலர் ஓடி வந்தார்கள். அறிவு கொழுந்து செய்து கொண்டிருந்த காரியத்தை பார்த்து அனைவரும் வாயடைத்து போய் நின்றார்கள். அவனுடைய அப்பா ஓடி வந்து அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார். அடப்பாவி, பாலை ஏண்டா சாக்கடையில் கொட்டுகிறாய் என்று கேட்டார். அறிவு கொழுந்து எல்லா பாலையும் நிதானமாக சாக்கடையில் ஊற்றிவிட்டு சொன்னான். இந்த சாக்கடை கருப்பாக உள்ளது, அழுக்கு நிறைந்து நாற்றம் அடிக்கிறது. பாலை இதில் ஊற்றினால் சாக்கடை தூய்மை அடையும். பாலும் அமிர்தம்தான். அது இந்த சாக்கடை விஷத்தை மாற்றிவிடும். தெருவில் பாலாக ஓடினால் நாடு செழிக்கும் அல்லவா? அவனுடைய அப்பா தலையில் அடித்து கொண்டார். அட மூளை கெட்டவனே, பாலின் அருமை சாக்கடைக்கு தெரியுமா? புத்தி உள்ளவன் எவனும் போயும் போயும் பாலை சாக்கடையில் ஊற்றுவானா? அது யாருக்கும் பயன்படாமல் போயிற்றே என்று அழாத குறையாக அவர் கத்தினார். மின்கம்பத்தில் இழுத்து கட்டப்பட்டிருந்த பசுவின் கன்று பசியால் பாலுக்கு ஏங்கி கயிற்றை இழுத்து கொண்டிருந்தது. மூடர்கள் சபையில் அறிஞர்கள் பேசுவது அமிழ்தாகிய பாலை சாக்கடையில் சொரிவது போன்றது. திருக்குறள் 720. அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கணத்தர் அல்லார்முன் கோட்டிக் கொளல். அங்கணம் என்றால் சாக்கடை, தம் கணத்தர் தம்மை போன்ற அறிஞர், கோட்டிக் கொளல் உரையாடுதல்.
இக்குறளுக்கேற்ப இக்கதை அமைந்துள்ளது. படித்ததில் பிடித்தது.